guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan vembathur Kaviraja Pandithar. இவர் kasi க்கு போறார், காசிலேருந்து ரிட்டர்ன் ஆறார். இவருடைய மகளும் பிடிவாதமாக வந்து kasi வரைக்கும் வந்து அப்பாவுக்கு உணவு தேவையெல்லாம் கவனித்து அப்பாவை பராமரித்து கூட்டின்னு வந்தாச்சு. வீடு நெருங்குகிற டயத்தில் முதன் முதலாக எந்த ஒரு மரத்தடியில் அப்பாவுடன் இணைந்தாலோ அதே மரத்தடிக்கு வருகிற போது மகளாகப்பட்ட meenakshi அப்பா கிட்ட சொல்கிறா, அப்பா நான் வீட்டுக்கு முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி வாங்க அப்படிங்கிற. சரின்னு அனுப்பிச்சிட்டார். பொண்ணு முன்னாடி போயாச்சு. இவர் மெதுவாக நடந்து அங்கங்கே ஓய்வெடுத்து வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்குள்ளே நுழைகிறார். நுழைஞ்ச உடனே அவருடைய சகோதரி, யார், கவிராஜருடைய சகோதரி வரா, வாங்கண்ணா அப்படின்ட்டு வரவேற்று, meenakshi எங்க அப்படின்னு கேட்கிறார். யார், kavirajar கேட்கிறார். அதை ஏன்னா கேட்கிற அப்படிங்கிற. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி சலிச்சுக்கிற, ஏன் சலிச்சுக்கிற, meenakshi எங்க அப்படிங்கிற. நீங்க என்னைக்கு கிளம்புனீங்களோ அன்னைக்கு படுத்தவ உடல்நிலை சரியில்லாம இன்னமும் படுத்துட்டு இருக்கா, இதோ உள்ள போய் பாருங்க அப்படிங்கிற. என்னம்மா சொல்ற, meenakshi என் கூட வந்தாளே, நான் புறப்பட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆகிற போது ஒரு மரத்தடியில் என்னை பார்த்து, அப்பா உங்க கூட நானும் வரணும், உங்களுக்கு உணவு சமைச்சு போடணும், உங்களை நான் கவனிச்சுக்கணும்னு என் கூட வந்தாளே, என்னம்மா உளர்ற நீ அப்படின்னு kavirajar கேட்கிறார். என்னன்னா சொல்ற, meenakshi இங்கே தானே படுத்துருக்கா, இங்கே தானே படுத்துட்டு இருக்கா, நான் தானே அவளை டெய்லி கவனிச்சுட்டு இருக்கேன், வாண்ணா உள்ளேன்னு கூட்டு விட்டு போய் காமிக்கிறா. meenakshi படுத்து கொண்டு இருக்கிறாள், படுத்துட்டு இருக்கா meenakshi. வாப்பா அப்படின்னு ஈனஸ்வரத்துல சொல்ற.